எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் ஃப்ரீயாக வந்து Beauty Parlour Course வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். மொத்தம் எத்தனை நாள்னு பார்த்தோம்னா முப்பது நாளும் முப்பது நாளுமே நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னென்னு ஒன் பை ஒன்னாக போக போக சொல்கிறேன். என்றைக்கு ஆரம்பிக்குதுன்னா பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்னு பார்த்தோம்னா, உங்கள் வீட்டில் யாராவது மகளிர் சங்கத்தில் இருக்கணும், அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு நூறு நாள் வேலை திட்டம் போகணும், அதுவும் இல்லை கிராமப்புறத்தில் இருக்கவங்கன்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கவங்களா இருக்கணும். இந்த இந்த மூணு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுமே வந்து மெயினு. மேலே வந்தது அஃபீஷியல் லோகோ ஆர்செட்டியோடது. அங்கே வந்து கனரா பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட லோகோவுமே கொடுத்துருக்கேன். ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும். கல்வி தகுதி மினிமம் வந்து எட்டாவது வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். எங்கே சொல்லித்தராங்கன்னு பார்த்தோம்னா ஈரோடு மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. ஈரோட்டில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட ஒன்றா உங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்துட்டு சங்கத்தில் இருக்கணும், இல்லைன்னா நூறு நாள் வேலை திட்டம் போகிறவங்களா இருக்கணும், அதுவும் இல்லை அப்படின்னா வந்துட்டு வறுமை கோட்டு கீழே இருக்கவங்களா இருக்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆகிக்கிறனால அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். ஈரோட்டில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா கனரா வங்கி கிராமப்புற ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், ஆஷ்ரம் மெட்ரிகுலேஷன் பள்ளி, தளம் ரெண்டு, கரூர் பைபாஸ் ரோடு, கொல்லம்பாளையம். நீங்கள் கொல்லம்பாளையத்தில் போயிட்டு ஆஷ்ரம் ஸ்கூல் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. அந்த ஸ்கூலுக்குள்ளே தான் வந்து பிளாக் டூவில் அமைஞ்சிருக்கு இந்த ஃப்ரீ கோ கோர்ஸ் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆர்செட்டி இன்ஸ்டியூட்டு. என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போகணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, voter I D இருந்தால் அதனுடைய ஜெராக்ஸ், பேங்க் பாஸ்புக்கில் account number, I F S C code, M I C R code தெளிவாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டில் யாராவது நூறு நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதனுடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஆறு இதெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த லேண்ட்லைன் நம்பருக்கோ இல்லை நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த அஃபீஷியல் மொபைல் நம்பர்ஸ்க்கோ நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பற்றி ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, யார் ஜாயின் பண்ணலாம் அப்படிங்கிற டவுட்ஸுமே கேட்டுக்கலாம். மொத்தம் முப்பது நாள் கோர்ஸு ஈரோட்டில் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Erode people. அதே மாதிரி இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய கடன்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. அந்த மானிய கடன்களை நம்ம எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறதும் சொல்லி கொடுப்பாங்க. தொழில் எப்படி எப்படிலாம் பண்ணலாம், பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. மானிய கடன் வா வாங்கிறதுக்கு உண்டான உதவியுமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. Thank you all. Thanks for வாட்சிங்.